அடி வஞ்சி கோழி
பார்த்து வை.
மாமா, என் கையால சாப்பிடாம விரல் தண்டியா இழைச்சு போயிட்டீங்க. வயிற்றுக்கு வஞ்சகம் இல்லாம சாப்பிடுங்க.
அதுக்கு என்ன வள்ளி, சாப்பிட்டா போச்சு.
மாமா, நல்லெண்ணெய் ஊத்துவா நெய் ஊத்துவா?
ஐயோ, நல்லெண்ணெய் விக்கிற விலை என்ன கட்டுப்படி ஆகுமா? நெய்யே ஊத்து போதும்.
நெய்யா? மண்ணெண்ணெய் வேற கம்மியா இருக்கு, அத வாங்கி ஊத்தி தின்னேண்டா. ஏண்டி நெய்யா? அத கல்யாணம் ஆனதுல இருந்து எனக்கு காட்டினதே இல்லையே. ஐயோ, இதுல இது மீனா? இத நான் ஆத்துல பார்த்ததோட சரி, ஆக்கி தின்னதே இல்லையே. உங்க கையால சாப்பிடாம இவர் விரல் தண்டி ஆகிட்டாரா? எங்க அந்த விரல காட்டு, வேக வச்சு தின்னு விடுறேன். ஏண்டி கட்டின புருஷனுக்கு கஞ்சியும் ஊறுகாய் கொடுத்துட்டு கண்ட பயலுக்கு நீ கறியும் சோறு ஆக்கி போடுறேன்.
அவரை கண்ட பையன் திட்டாதீங்க, அவர் என்ன கட்டிக்க வேண்டிய முறை மாமா.
முறமாவனா நுரத்தள்ள அடிக்க போறேன். டேய், நீ மான மரியாதை உள்ளவனா இருந்தா அந்த முட்டையை எடுத்து கீழே வை. ஒப்ப நல்ல மானஸ்தா இருந்தா சோத்துல கை வைக்காத. எந்திரா எந்திரா மேல போட வழிய.
ஆண்டியப்பா,
அகில உலக பேமஸ் ஆண்டியப்பன்னு சொல்றா.
உனக்கு ஒரு சேவல் விடுறேன், சவால் விடுறேன்.
எனக்கு இருக்கிற சேவல் விடுற புட்டு
எந்த கையால நீ முட்டையை பறிச்சியோ அதே கையால உன்னை கோழியை பரமாற வைக்கல. என் பேர் கோடீஸ்வரர் இல்லையா?
கோடீஸ்வரனா? ஒப்ப ஒரு 50 பைசா, நீ ஒரு 25 பைசா, மொத்தம் உங்க குடும்பம் 75 பைசா தாண்டா. வெளியே போடா, போற வழியா.
Hello box box.
box, இது பெரிய சிங்கப்பூர் பாக்ஸ். காரமடை சந்தையில 1.25 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கா. இது பேர் பாக்ஸா?
Oh my God, என் பாக்ஸ் போச்சு. ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
நில்லுங்க.
அண்ணே, என் முறை பொண்ணை கட்டிக்கிட்டு என்னைய அடிக்க வர அண்ணே, நீங்க தான் அடைக்கலம் கொடுக்கணும்.
என்ன நம்பி வந்துட்டேல்ல, இனிமே நம்மாளு. யோ, இந்த பொண்ணு உள்ள அனுப்ப சொன்னல, நீ அனுப்பல. இனிமே இவன் ஏங்கிறதா இருப்பான்.
ஆறு பான சாராயத்தை ஊறுகாய தொட்டுக்காமலே குடிச்சு உலக சாதனை புரிஞ்சவன்னா என்கிட்டயா போட்டி போடுற? முடி எடுத்தா இடிய மீன் மாதிரியே இருப்பான். இவனுக்கு நீ அடைக்கல கொடுக்காத.
அவன் இடியா மீனா மின்னல மீனா அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. நம்பி வந்தவங்களுக்கு அழைக்கல கொடுக்கணும், அதுதான் மனித இயல்பு. நான் மனிதன்,
தங்கமுத்து, முடிவா என்ன சொல்ற?
முடியாதுன்னு சொல்றேன்.
நீங்க அண்ணே, நீங்க இல்லாத நேரத்துல இருந்தாலும் அடிப்பண்ணே.
அடிச்சுட்டு வரா, இல்ல அடிச்சுட்டு வரா, கையை கால உடைச்சிட மாட்டேன். நீ எங்கேயோ உட்காரு, திண்ணையில வந்து உன்னை தொட்டுட்டேன், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன்.
அந்த சின்ன பெரிய பாகிஸ்தான் இல்ல, அதை நாங்க தொட மாட்டோம். ஏய், என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு காலை கீழே வைக்க, ரொம்ப நாளைக்கு கொத்து வந்து ஒதி விடுறேன்.
அடிச்சு படு.
சரிங்கண்ணே.
கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி. கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கை.
ஏய் நிறுத்துங்க. பெரிய சூலமங்கலம் சகோதரர் மனசுல நினைப்போ. ஏய், சந்தைக்கு மொத்தமா வந்திருக்க, ரொம்ப ஆட்டாத, அடக்கி வாசி, அப்பதான் நல்ல பொண்ணு பேர் வாங்க முடியும். ஆமா, யாரு கிடையாது?
ஆண்டிய பண்ண கடை.
ஆண்டிய பண்ண கிடையா? எந்த நம்பிக்கையில உங்களை இங்க விற்க அமிச்சாரு? நீங்க வித்து அவருக்கு லாபம் வரவா? ஐயோ பாவ ஆண்டியப்பன்.
கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய்.
சிவ.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம். வியாபாரம் எப்படி இருக்கு?
நல்லா போய்கிட்டு இருக்குண்ணே.
என்ன மூட்டையில அப்படியே இருக்கு? என்ன விலை சொன்ன?
100 ரூபாண்ணே.
நம்ம தோட்டத்துல விளைஞ்ச கத்திரிக்காய் அவ்வளவு விலை சொல்லலாமா? ஜனங்களுக்கு விலை கம்மியா கொடுத்துரு.
அப்ப என்ன ரேட்டுக்குண்ணே கொடுக்க?
அசல் ரேட்டு 90 ரூபாய் கொடுத்துரு.
சரி, கங்கையும் காவேரியும் சங்கமமாகிற நம்ம கிராமத்துல தாளம்பட்டி கிராமத்துல விளைஞ்ச கத்தரிக்காய் மூட்டை 90 ரூபாய்.
நம்ம வியாபாரத்தை கெடுக்கிறதுக்காகவே இவர் விலையை குறைச்சிருக்காரு. இப்ப வேடிக்கையை பாரு. அதே கங்கையும் காவிரி சங்கமமாகிற தாழம்பட்டியில விளைஞ்ச இந்த கத்திரிக்காய் மூடை 80 ரூபாய். வாங்க ஐயா வாங்க, அம்மா வாங்க. அடியாத்த மாமோய், உன் கௌரவத்துக்கும் உன் மவுசுக்கும் ஒரு பொட்ட பொண்ணு உனக்கு முன்னாடி போட்டியா காய்கறி விக்கிறாள, நீ பேசாம இருக்கிய, நீயே குறைச்சி சொல்லு மாமா.
ஏய், அது ஆண்டியப்பன் கடை, வேணும்னா விலையை குறை சொல்லி நம்ம வெறுப்பேத்துறா. இதே நம்ம தோட்டத்துக்காய், அதனாலதான் அசல் ரேட்டு சொல்லியிருக்கேன்.
ஐயோ மாமா, இது நம்ம மான பிரச்சனை.
சரி, மூட்டை 70 ரூபா.
எங்க மாமாவே சொல்லிட்டாரு, தாழம்பட்டி காய் மூடை 70 ரூபாய். வாங்க வந்து வாங்கிட்டு போங்க. 2ல 1 மூடை 60 ரூபாய்.
சரி, மூட்டை 50 ரூபா.
மூடை 40 ரூபாய். மாமா
இரு, தாளம்பட்டு காய் எல்லாம் தர்மத்துக்கு, காசே வேணாம், எல்லாம் அள்ளிட்டு போங்க, சும்மா அள்ளிட்டு போங்க. இந்த காய் பூரா தர்மத்துக்கு தான், அதுவும் தாளம்பட்டு காய் தான், அதையும் அள்ளிட்டு போங்க. ஒரு மூட்டை மிச்சம் வைக்காதீங்க, அள்ளிட்டு போங்க போங்க. வேண்டாம் எடுத்துங்க, அதையும் எடுத்துங்க, எல்லா காயும் எடுத்துங்க, பூசணிக்காய் தூக்குங்க.
யோ, யாரு கேட்டியா தாழம்பட்டி காய் எல்லாமே தர்மத்துக்குன்னு சொன்ன?
யாரா கேட்டா ஏதாவது பேசுன? ஏய், நீ ஏன் சிரிக்கிற? கடை பாத்துக்க, நான் போய் சோடா சாப்பிட்டு வரேன். அண்ணா கொஞ்சம் இருங்க. இந்த பக்கம் ஒரு பொண்ணு ஓடிச்சு பாத்தீங்களா?
பொண்ணா?
அதுக்கே வாய் பிறக்குறீங்க?
ஒரு வாலிப பையன் ஒரு பொண்ணை தேடிட்டு ஓடி வர்றான்னா ஏதாவது இருக்குமல்ல.
ஐயோ, இங்க பேச வேண்டிய பேச்சாது. அது ஒண்ணும் இல்லைங்க. ஊர்ல 4 பேரு நான் சந்தைக்கு போகும்போது காசு கொடுத்து வளையாடு சொன்னாங்க, நான் வாங்கி வச்சிருந்தேன். பக்கத்துல கடை போடுற பொண்ணு தூக்கி ஓடி போயிருச்சு, அதான் தேடி வந்தேன். பாத்தீங்களா?
பொண்ணு கிடைக்கிறனாலே ரொம்ப கஷ்டம்பா. பிள்ளையாரு ரொம்ப காலமா தேடுறாரு, பக்தன் நானும் தேடுறேன். நீ அந்த பக்கமா போய் தேடிப்பாரு.
அது எங்களுக்கு தெரியாதா? பாத்தியான்னு கேட்டா பார்த்தேன் பார்க்காத சொல்லணும். அதை விட்டு விட்டு சும்மா வளல பேசிக்கிட்டு 50 வருஷம் ஆனாலும் உங்களுக்கு பொண்ணே கிடைக்காது. இங்கே அலைங்க.
போடியா, மெதுவா போடியா, வலிக்குது இல்ல, போட்டுடியா, ஒவ்வொன்னா போட்டுடியா, ஒவ்வொன்னா போட்டா.
ஏய், என்ன இங்க உட்காந்து தனியா புலம்பிக்கிட்டு இருக்க? கொண்டா வளையல.
உன் கையால 2 செட்டு வளையல் போட்டுடியா.
அடிச்சுன்னா பல்லுபா ஊந்துவாமா. கொண்டா.
இது எனக்கு.
ஏய், டேய் ராயப்பா, உன்னை கள்ளச்சாராயம் காய்ச்ச கூட பல முறை கண்டிச்சிருக்கேன். அதையும் மீறி காய்ச்சற. இதனுடைய விளைவு என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆனாலும் பரவாயில்ல, உன் வேலையை நீ பாரு.
அப்படியா? என் வேலையை நான் பார்க்கத்தான் வந்திருக்கேன், இப்ப பார். சார் நான் சொன்னது வேண்டாம் சார், பிடிச்சுங்க.
டேய் தங்கமுத்து, என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாங்கிற தைரியத்துல ராயப்பன் மருந்து ராத்திரில தூங்கிடாத. வெளியே வந்து உன்னை வெட்டாம விட மாட்டேன். நாய்களா, ஜெயிலுக்கு போன ராயப்பன் செத்திருப்பான், திரும்ப வரமாட்டான்னு தானே ஜாமீன்ல கூட எடுக்க வரல.
இல்லண்ணே, நீங்க போனதுக்கு அப்புறம் அந்த தங்கமுத்து எங்க தொழிலே பண்ண உள்ளன.
நீங்க வர்றதுக்காக தானே நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுங்க, நாங்களே தீத்துறோம்.
தாளம்பட்டியில இந்த ராயப்பனுக்கு எதிரி அந்த தங்கமுத்து தாண்டா என் பொழப்பையே கெடுத்துட்டான். எட்ரா அருவாள. இந்த அருவாளுக்கு முதல் பலி அந்த தங்கமுத்து தாண்டா.
அவன் தானே இப்ப இந்த ஊருக்கு நாட்டாம. உங்க அப்பா தோத்துட்டாருனே.
எவன்டா எனக்கு அப்பன்? என்ன வீட்டை விட்டு விரட்ட அந்த மாரியப்பனா எனக்கு அப்பன்? இந்த அருவாளுக்கு ரெண்டாவது பலி அவன் தாண்டா.
அடியே,
ஊருக்கு புதுசா வந்திருக்காளே அந்த குட்டி ரொம்ப தான் அழட்டிக்கிறா.
ஏய் கண்ணம்மா, இந்த வளையல் யார் வாங்கி கொடுத்தது தெரியுமா?
யார் வாங்கி கொடுத்தா?
தங்கமுத்து மாமா தான். சந்தையில பாத்துக்கிட்டு உனக்கு என்ன வேணும் புள்ளன்னு கேட்டுச்சு. நான் எனக்கு ஒண்ணு வேணாம் தான் சொன்னேன். ஆனா அது வாயனை இழுத்துட்டு போய் இம்புட்டு வளையலையும் என் கையில ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா அழுத்தி அழுத்தி மாட்டி விட்டு, முத்தாயி நீ எம்புட்டு அழகா இருக்க புள்ளன்னு கேட்டுச்சே பாக்கலாம். நான் சந்தையே போயிட்டேன்டிமா.
நல்லாவே பயோஸ்கோப் சுத்துறாடி. என் மாமன் எனக்கே வளையல் வாங்கி போடல.
ஆஹா, வளையல் வாங்கி தர மூஞ்சி அடி இதெல்லாம். அதுக்கெல்லாம் என்ன மாதிரி தனி கம்பீரம் வேணும்டி.
உன்ன என்னமோ என் மாமா இவளை கட்டிக்க போற மாதிரி எல்லாம் பீத்திக்கிட்டு போறா. இரு இரு, உன்னை என்ன செய்யறேன் பாரு.
முத்தாயி, சாமி முட்டியா?
கும்பிட்டுங்க.
உங்ககிட்ட ஒரு நிமிஷம் தனியா பேசணும், இப்படி வர்றியா?
சரி,
வாங்க.
எதுக்கு வர சொன்னீங்க?
உங்களை பாராட்டி பேசத்தான்.
நான் நினைச்சேன்.
என்கிட்ட இருந்த வளையல திருடுனது மட்டும் இல்லாம ஊருக்குள்ள போய் நான் தான் வாங்கி கொடுத்து சொன்னியாம. இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்த உன் வாய்க்குல ஒரு பல்லு இருக்காது.
என்ன பண்ணுவீங்க?
எல்லாத்தையும் கோட வச்சு புடிங்கிருவேன். வா, கொஞ்சம் நில்லு. வா.
இருந்தாலும் இந்த ஆம்பளைங்களுக்கு இவ்வளவு மரத்துத்தனம் கூடாதுப்பா.
நீ எப்ப கோயிலுக்கு வந்த?
ஊர்ல 4 பேர் சொன்னப்பதான் கேட்டேன், இப்ப நேர்ல எல்லாத்தையும் பாத்துட்டேன்.
ஏதாவது தேங்காய் வாங்கி தின்னதையா?
அது இல்ல, நீங்க 2 பேரும் பாலத்துக்கு பின்னால போய் பேசுனதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வருசுனதும் எல்லாம் எல்லாம் பாத்துட்டேன்.
இந்த பாலத்துக்கு பின்னால போய் நல்லதே பேச மாட்டாங்களா? ஆளப்பாரு. ஒவ்வொரு குடும்பத்திலையும் மாமனை சந்தேகப்படுறதுக்கு ஒரு முறை பொண்ணு பிறந்துடுறப்பா. சுத்த இடிக்கட்டு இடிக்கட்டு
இடிக்கட்டுல இடியட்டு.
ஏதோ ஏட்டு. ஆளப்பாரு.